எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் பொருத்தமான ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குல ஃப்ரை பண்ண போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சக்கரவள்ளி கிழங்கு குக்கரில் வச்சு, அதாவது டைரெக்டாக தண்ணியில் போடாமல் மேலே ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. நம்ம உருளைக்கிழங்குலாம் எப்படி வேக வைப்போம் அந்த பதத்துக்கு வேக வச்சுக்கணும். டைரெக்டாக தண்ணியில் போட்டு வேக வச்சோம்னா கிழங்கு ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். இந்த ரெசிபிக்கு அந்த மாதிரி செய்தால் நல்லா இருக்காது. மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து பெசரி வச்சிடலாம். சக்கரவள்ளி கிழங்கு இனிப்பாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம முதல்ல இந்த மாதிரி பெசரி வச்சிருந்தோம்னா கிழங்குல நல்லா காரம்லாம் பிடிச்சி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு தைராய்டு இருக்கிறவங்களுக்கு அதோட இயக்கத்தை சீராக்கிறதுக்கும், நம்ம பல் மற்றும் எலும்புகளை பலப்படுத்தி ஸ்கின்னை கூட நல்லா பளபளப்பாக வச்சுருக்குதான். வயதான தோற்றத்தை கூட தள்ளி போடுதாங்க. இவ்வளோ ஹெல்த்தியான கிழங்கை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். வெறுமனே நம்ம வேக வச்சு மாத்திரம் கொடுக்காம இந்த மாதிரி ஃப்ரைலாம் பண்ணி கொடுத்தாலும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு வெடித்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுடலாம். நம்ம கிழங்குக்கு மாத்திரம்தான் சால்ட்டு சேர்த்துருந்தோம். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்துருக்கோம். அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் சின்ன வயசில் இருக்கும்போது என்னோடய அம்மா ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஈவினிங்க்கு வந்து ஸ்நாக்ஸ்க்காக இந்த கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி கொடுப்பாங்க. நாங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். இப்போல்லாம் பசங்க இதை ஸ்நாக்ஸ் லிஸ்ட்லேயே வைக்கிறது இல்லைங்க. ஆனாலும் எங்கள் சஞ்சய்க்கு நாங்கள் ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக்ஸ் கொடுத்து தான் விடுவோம். பிடிக்குதோ இல்லையோ அவனும் சாப்பிட்டுட்டு வந்துடுவான். வெங்காயம் தக்காளி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு பிசிறி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா செவந்த கலர் வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி இருந்தால் தூவிட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு பீஸ் சும்மா வாயில் போட்டு பார்த்தேங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் சாம்பார் சாதம் ரச சாதத்தோடு செய்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.